கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கூப்பிட்டு வாக்கு கொடுக்கணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்களும் நன்றிகளும். முதல் உத்தரவு பெங்களூர் கணவன் மனைவி. போய் பார்த்தேன். இரண்டே முக்கால் ஆண்டுகளுக்கு முன்னால் சிறு சிறு தொழிலை பார்த்து ஓரளவு உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாய். ஆனா இப்ப நீ பார்க்கக்கூடிய சிமெண்ட் சம்பந்தமான தொழிலை தேவையில்லாத ஒருவன் தானும் இந்த கான்ட்ராக்டை எடுத்துக் கொள்ளலாமே என்று ஒரு வஞ்சகமான திட்டத்தை போட்டு உன்னுடைய தொழிலை புள்ளி வைத்து நிறுத்தி ஒரு மாந்திரிகத்தால் தடை செய்து உள்ளான். ஆனால் அந்த எதிரி தன் பக்கத்தில் இருக்கிற பொழுது உனக்கு அவனை பார்த்தால் ஒரு வேதனையான உணர்வு தோன்றுகிறது, ஒரு வெறுப்பான உணர்வு தோன்றுகிறது. ஆனா அவனை பற்றி எந்த ஒரு தவறான உணர்வுகளும் இவள் உள்ளத்தில் தோன்றவில்லை. இந்த இரண்டு பேருக்கு இப்படி மாறுபட்ட ஒரு எண்ணம் தோன்றியதே, அதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்பதை நான் ஆழ்ந்து பார்க்கிற பொழுது, இந்த பொம்பளையை மடக்கி விட்டால் இந்த தொழிலை நாம கையில் எடுத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து இவளுக்கு தேவையில்லாத மாந்திரிகத்தை செய்து இவன் மனதை குழப்பம் பண்ணி இதை பிழையாக நினைத்து இதை பிழையாக நினைத்து குடும்பத்தை குழப்பத்துக்கு ஒண்ணுமே கிடையாது.
குழப்பம் ஜாஸ்தி.
ஆனா அவனுடைய மனநிலைகளோ எப்படியோ இந்த குடும்பத்தை கலைச்சிடணும், இந்த இடத்தை விட்டு வெளியேற்றிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செயல்பட்டு இப்போ உங்களுக்குள்ளே மன போராட்டம், நிம்மதி குறைவு, இப்படி ஒரு நிலைமை நடக்கும்.
வாழ்வா சாவான்னு இருக்கு.
இந்த நடப்புல அதிகபட்சமான ஒரு அழுத்தம் வறுமையாலா தொழிலினுடைய பாதிப்பால இந்த கேள்வி ஏற்பட்டதா என்று பார்த்தால் ரெண்டு பேருடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்ற மன கசப்பு தான் இந்த உலகத்துல நம்ம தற்கொலை பண்ணிக்கொள்ளாமங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல தோண்டிக்கிட்டு.
ஜாஸ்தி.
புரியுதா? கால் வந்து எண்ணி எண்ணி ஏங்குதே எந்த நுடம் துள்ளி.
அதனால இந்த மதிமயக்கத்தை நான் கலைத்து விட்டால் எப்படி வானத்தில் வருகின்ற சந்திரனை மேகங்கள் மூடி ஒளியை பூமிக்கு வரவிடாமல் தடுத்திருக்கிறதோ அதுபோல நல்ல மனமும் எண்ணமும் படைத்த ஒரு மனைவியினுடைய உள்ளத்தை ஒரு மாய மாந்திரிக சக்தி இப்பொழுது மயக்கி கொண்டிருக்கிறது. அந்த சக்தியை நீக்கி தெளிந்த நிலையில உங்களை கொண்டு வந்துட்டோம்னா உங்க வாழ்க்கை ஒளிமயமாயிரும், உங்களுக்கு தொழிலும் ஓங்கிரும். இந்த தடைகளை நீக்கி உங்க தொழிலை வளமாக்கி தந்தா போதுங்களா? காலம்
காசு
நிறைய லோடுகள் வந்து இறங்கும்.
காசு வரணும், நாற்பதாயிரம் ரூபாய் தரணும்.
வர வச்சுட்டேன், தந்துட்டேன், உனக்கு பணமும் கிடைச்சிரும், உன் தொழிலும் நல்லாயிரும். இந்தா உன்னை பிடித்த பீடை இன்றிருந்து விலகும், யாராலும் எந்த துயரமும் நடக்காது. இந்தாப்பா
நாலு நம்பர் சொல்லி.
நாலு நம்பர்ல இருபத்தி ஏழு லாஸ்ட் நம்பர் எடுத்துக்கா, ஓடு. கருப்பசாமி கோழி போடு. என்ன இந்தா பக்கத்துல வாடா, செல்வ சிறப்போடு இருப்பாள்.
உடம்புல பிரச்சனை இருக்குதுப்பா. கால்லேருந்து கழுத்து வரைக்கும் வலிக்குதுப்பா. வேலையே செய்ய முடியலப்பா.
நீ அங்க தள்ளி
தூக்கமும் வர மாட்டேங்குது. தூக்க மாத்திரை தான்ப்பா போடுறேன் நான்.
இல்ல கண்ண முடிக்கா, சரியாயிடும். நல்லா இருக்கும்.
என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடுத்து ஒரு காலேஜ்.
அடுத்து வரும்பொழுது அவ்வளோ பிடிக்காது.
சார், கால் ரெண்டு கீழே ஊனவே முடியல சார்.
இனிமே குடிக்க மாட்டேங்களாடா? நல்ல பையன்டா, நல்லா. கருப்பசாமி மதுரை மாநகர். இல்ல நீங்க இல்ல, மதுரை மாநகர். கணவன் மனைவி இரண்டு பேரையும் ஆக்கிறேன்ப்பா, அதனால தான் நீங்கள் இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் எங்களுக்கு மதுரையே இல்லையான்னு கேட்டோம். மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம். கணவன் மனைவி. பிளைட் டிக்கெட் யார் கையில வச்சிருக்கா? வரலாம், கால் வரலாம். மதுரையில் எங்கப்பா?
மதுரை வில்லாபுரம் ஹவுஸ், வில்லாபுரம்
நாங்க காளியம்மன் இருக்காளா?
பக்கத்தில் பூமாரியம்மன்.
உமா இருக்காள். கால் மகனுக்கு என்னப்பா வேணும்? ஏரியா
மகன் என் கூட இருக்கணும், பேரன் என் கூட.
ஒருத்தரால் மயக்கப்பட்டு வெளியேறி இருக்கான், புரியுதா?
புரியுது.
ஒருத்தரால் மயக்கப்பட்டு வெளியேறி இருக்கிறான். அவன் திரும்பி வரக்கூடிய நேரம் வீட்டுல யாரும் சுகமில்லாம விழுந்துருவாங்கன்னு ஒரு நீதி இருக்கு. அதனால இருக்கிறவங்களுடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தெளிவு பண்ணி அவனை வீட்டுக்கு வர வச்சு தந்தா போதுங்களா?
போதும்.
கால் யார்? என்னப்பா செய்து? யானை முகம் கொண்ட இறைவனாகிய விநாயகன் ஒரு எல்லைக்குள் இருக்கிறார். அதே மாதிரி இரண்டே முக்கால் ஆண்டுகளாக நீ பார்த்து வரக்கூடிய தொழிலில் மன வருத்தமும் நஷ்டமும் நடந்து கொண்டிருக்கு. இப்போதைக்கு வீட்டில் இருக்கிற பெண்ணினுடைய ஆவல், ஆரோக்கியம் இவைகளில் பிழையும். யார் வர? அப்படியா? கேட்டு பார்க்குறேன். இன்னொரு தடவை கால் வரட்டும். வராங்களா யாரு? உன்னுடைய எல்லைக்குள்ள முனீஸ்வர சாமி வாராரு. அவருக்கு உனக்கு என்ன உறவு?
பக்கத்தில்
அதோ நான் வந்து நிற்கிறான் இறைவன். அவனுக்கு அனுசரணை புரியணும். அதனால நோய் பிணிகளால் இப்பொழுது கடனும் மனவேதனையும் வீட்டுக்குள்ள நடக்கு. பிள்ளையை பற்றிய மனக்குழப்பமும் சேர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வேற என்ன வேணும்னு நினைக்கிற?
மனைவி ஊருக்கு போனவன்னு வரல.
என்னடா
மனைவி என்னை விட்டு போனவங்க இன்னும் வரல. இன்னும் ஒரு நாள்ல வரும்.
எனக்கு அதை மட்டும் சொல்லுறதுக்கு அவன் டாட்டா போடுறான். நீ வருத்தப்படுவியா? வருத்தப்படுவியா? கால் வந்துட்டுவான். உடச்சி சொல்லவா வேண்டாம்? கையில வச்சிருக்க பார்த்தியா, இது என்னது? இந்த பூ உன்கிட்ட இருக்கிறது வரதானடா உனக்கு. கீழே விழுந்துருச்சுன்னா யார் வேணாலும் எடுத்து போய்க்கலாம்ல. புரியுதா உனக்கு? இப்போதைக்கு உன் பக்கத்துல வாழ வருவாளாங்கிறது உறுதி இல்லை. அந்த மரத்தை நான் திருப்பி வாழ வைக்க முடியுமாங்கிறதுக்கு மூன்று வாரம் என்னை தொடர்ந்து வந்து பார்த்துக்கான். ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். நல்லா இருக்கு கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி, ஓகே. பொய்கை அதான் சத்தம் கொடுத்தேன். புரியுதா உனக்கு? புரியுதுல? நல்ல உருட்டுடா, பெரிய சுருட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால வீடு நிலம் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பங்களும் சொந்த பந்தங்களுக்குள்ளே தோன்றிவிட்டன.
அதுல மாந்திரிகத்தால் பல துயர அலைகளை நடத்தி சொந்த வீட்டுல இருக்க முடியாம இன்னைக்கு இப்போ வேற இடத்துல அலைஞ்சு திரிஞ்சு நொந்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா? ஆனா இந்த பெண்மணியினுடைய மனதையும் மூளையினுடைய சக்தியவும் மறக்கடிக்கப்பட்டு தன் வாழ்வில் என்ன நடக்கிறது என்பதை நிதானிக்க முடியாத குழப்பத்தோடு இவள் இருந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம், ரொம்ப வருஷமா இருக்கு, ஏகப்பட்டதுன்னு சொல்லுவேன்.
இந்த நிலைகளை மாற்றுவதற்கு செய்வனையா இருக்குமா, மாந்திரிகமாயிருக்குமா என்று போகாத கோயில், பார்க்காத பூசாரி, எண்ணாத மந்திரவாதி எல்லாரையும் பார்த்தாச்சு. ஆனா எல்லா இடத்துலையும் தீர்ந்துச்சு பணம், தீராதது நோய். மருந்து தான் தீருது, நோய் தீர மாட்டேங்குது. அதனால கருப்பசாமி எப்படியாவது எங்க அம்மாவை நல்லாக்கி ஸ்டெடியா வச்ச பிறகு நான் நினைக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன். வைத்தேன். அதனால இன்றையிலிருந்து வார வெள்ளி அடுத்த வெள்ளி, இது ஒரு பௌர்ணமி, வார வெள்ளி அடுத்த வெள்ளியில அவங்க அம்மாவை நல்லா ஆக்கிடுவேன்.
பாட்டி ரொம்ப முடியாம ரொம்ப கஷ்டப்படுது. அதுக்கு நீங்கள் தான் வந்து இது பண்ணணும்.
பாட்டி வயசு எத்தனை
வயசு இப்போ இருக்குது அம்மா
எத்தனை வயசு இருக்கும்?
ஒரு அறுபது வயசு இருக்கு.
அது இருந்து உனக்கு எதுவும் தர வேண்டியிருக்கா?
இல்லை, எதுவும் இல்லை, எல்லாத்தையும் நான் தான் போட்டு சமாளிச்சுட்டு இருக்கேன்.
எங்க பார்க்கணும்னு இருக்கிறாங்க, அனாதையா இருக்க முடியல.
இந்த பாட்டிக்கு ஒரு அற்புதமான விடை கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். நல்லா
மனம் மட்டும்லாம்
பக்கத்துல வா மகளே, அழக்கூடாது, நல்லாக்கி தரேன். மூன்றாவது வெள்ளியில்
குடும்ப கஷ்டம் எல்லாமே ரொம்ப நோய் நொந்துக்கிட்டு இருக்கு.
கஷ்டம் இல்லை, வெற்றி உண்டு, தைரியமா. பொய்கை டு கேரளா யாருப்பா? நீங்கள் கேரளத்தில் உண்டோ? எവിടെ? இடது புறத்தில் தூரமாக ஒரு பெருமாள் கோயில், சரியா? பெருமாள் கோயில் தெரிகிறது. ஆனா ஒன் எல்லையில் இருந்து சரியாக ஒன்னே முக்கால் கிலோமீட்டருக்குள்ள போனோம்னா ஒரு அம்மன் ஆலயமும் சிவலிங்கமும் இருக்கு. என்னடா? ஆனா இந்த எல்லைகளுக்குள்ளே கட்டுப்பட்டு வாழுகின்ற உங்களுடைய வாழ்க்கை மூன்றாண்டு காலங்களாக தொழிலால் பாதிக்கப்பட்டும் உடலால் பாதிக்கப்பட்டும் கடன்களும் மனவேதனையும் நடந்து கொண்டிருக்கு. உன்னுடைய பிள்ளைக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகளை கையில் எடுத்து அதுக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு சந்தேகமான மனப்பான்மை உங்க உள்ளத்துக்குள்ள இப்போ ஓடி, அவைகளை சரியாக்கி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் ஒன்று அது என்னது?
ம் ம் அடிக்கடி அந்த பகுதியில் வருகிறார்களே, யார் அங்க என்ன இருக்கு
ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் வரணும்.
புரியல.
நம்ம வீட்டுகளுக்கு வர மாட்டாங்க, வேறு ஏதாவது.
ஆனா அடிக்கடி அந்த பகுதிக்கு வருகிறார்கள். உங்க பகுதி கொஞ்சம் அவங்களால விசாரிக்கப்பட வேண்டிய இடம் அல்லவா? என்னடா அடிக்கடி தொப்பி கிப்பியும் மாத்திட்டு வராங்களா? ஆ சரி, இப்ப வேற உங்களுக்கு என்னப்பா வேணும்?
வயிற்றுல கட்டி இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. ஆப்ரேஷன் கொஞ்சம் பயப்படுவாங்க.
நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. வா. அந்த கட்டி கேன்சர் கட்டி இல்லை, புரியுதா? ரத்த நாளங்கள் உறைவால் ஏற்பட்ட கட்டி தான். சாதாரணமான நீடில் ஆப்ரேஷன்லேயே சரியா போயிடும். ஓப்பன் சர்ஜரி இல்லை.
ஆப்ரேஷன் பண்ணாமே.
சாமிகிட்ட
இந்த பிறவியில என்ன அனுபவிக்கணும்னு விதி இருக்கோ அதை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. இந்த உடல்ல ஒரு சிறு அடையாளம் வேண்டும் என்பது விதியாக இருக்கு. அதை பெரிதளவுக்கு வராமல் ஒரு சின்ன விஷயமா இருந்து கரைச்சி மருத்துவத்தால் தெளிவுபடி தந்தது. இன்னும் ஏழு வருஷம் கழித்து, இன்னைக்கு நீ ஆபரேஷன் வேண்டாம்னு சொன்னா ஏழு வருஷம் கழிச்சு, கருப்பசாமி நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க ஆபரேஷன் வேண்டாம்னு, இப்ப என் பொண்டாட்டிக்கு பெருசா வீங்கி இருக்க, நான் எப்படி காப்பாத்துறது அப்படின்னு என்கிட்ட நீ கேட்ப. அந்த நிலைமை உனக்கு வரக்கூடாது என்பதற்காக இன்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி. மேஜர் ஆபரேஷன் இல்லை, சாதாரணமா கம்ப்யூட்டர் லெவலில் உள்ள ஆபரேஷன், அதுல குணமாக்கி உன்னை காப்பாற்றி தந்துடுறேன். கால் ஒன்று எதிர்காலத்தை அனுசரித்தே இந்த உத்தரவுகளை நாம் செய்வோமா? என்னப்பா
வேலை வேலை.
அதைத்தான் சொல்லி முடிச்சுட்டு நீ தான் அமைதியா இருந்துக்கிட்டியா? வேலையை வாங்கி தந்துடுறேன், தைரியமா கண்ண முடிக்கா. கருப்பசாமிக்கு இந்தா ஜெயிச்சு வா, உயிர் கண்டமில்லை, காப்பாத்தி தரேன், பயப்படாம இரு. இன்னையிலிருந்து உன் கூட தைரியமா இருப்பேன் நான். வா பக்கத்துல. அதுக்கு பணமும் தாரேன், மன பலமும் தாரேன். இந்தாடா உனக்கு அந்த உத்தியோகம் கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு. கருப்பசாமி அதே கேரள தேசத்து எல்லை மலையாளம். தம்பி வார வார கேரள தேசத்து எல்லை பெண்ணடியாள் மனைக்கு போனேன். உன்னுடைய பர்த்தா, உன்னுடைய கணவன் இப்போதைக்கு இல்லை.
ஆனா இப்போ உனக்கு எந்த ஒரு வருமானத்துக்குரிய வழிகள் இல்லாமல் உனக்கு வர வேண்டிய பணங்களும் தடையாகவும் உன்னை காக்க வேண்டிய உரிமைக்குரியவர்கள் பகையாகவும் இருக்கிறார்கள். வாஸ்தவமா? அதனால அந்த பகையை நீக்கி எனக்கு தர வேண்டிய வீடு செல்வங்களை கரெக்டா தரணும், என் பிள்ளைகளுக்கு நல்வழியை காட்டி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவாங்க. வேற என்னம்மா வேணும்?
வெளிநாட்டுக்கு போகணும், ஃபஸ்ட்டு கொடுத்து அது
கண்ணை முடிக்காது, கண்ணை மூடு,
ரெஃப்யூஸ்ட் ஆகிட்டேன். அது ரெண்டாவது கொடுத்து
காலில் வந்துட்டு வா. நீ சொல்லியா நான் கேட்க போறேன். வெளிநாடு சம்பந்தமான ஒரு தொடர்பை உருவாக்குவதற்காக பாஸ்போர்ட் ஒரு பக்கம் சரியாக இருந்தாலும் மெடிக்கல் பிட்டு சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கிறது. அதனால இன்னும் மூன்று மாதங்களில் உனக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயத்தை நான் உருவாக்கி செம்மையாக்கி தரேன். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்கணும், வெற்றியாக்கி தரேன்.
எனக்கு கடை வச்சிருக்கு, நான் கடை வச்சிருக்குது.
பாக்கிய பின்னால பேசிக்கலாம். இந்தா
அங்கே கருப்பசாமி கேட்டு தான் போகுது.
இந்தா எல்லாம் வெற்றியா நடக்கும், சந்தோஷமா. கருப்பசாமி. ஆமா, யாருக்கு காட்டுப்போம். அதே கேரள தேசம் அறுவை சிகிச்சை யாருக்குப்பா செஞ்சிருக்கு? ஆபரேஷன் ஆபரேஷன் பாபா. ஏய் லேட் ஆகுது, ரைட் சைடில் உள்ளுக்கு போக வேண்டியிருக்கு. ஆட்டோ போனால் அந்த ரோட்டில் ஒரு பள்ளத்தில் டாக்குன்னு விழுந்து போகுது. உட்கார் உட்கார முடியாதா? இப்போ மூன்றே கால் ஆண்டுகளாக சனி பகவானுடைய தோஷத்தினால் உன்னுடைய பணங்கள் நஷ்டமாகி தொழில் பார்க்க முடியாமல் கஷ்டமும் கடனும் இருக்கும். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றிய மனக்குழப்பமும் சஞ்சலமும் நெஞ்சை தள்ளி கொண்டிருக்கும். நீங்க வச்சிருக்கக்கூடிய வீடு இடம் சம்பந்தமான விஷயத்தில் இன்னொருத்தருடைய மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குறைபாடு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அந்த வில்லங்கம் தீர்ந்து தெளிவாக நடக்கணும். அவங்களால வேற எதுவும் மாந்திரிகத்துல எதுவும் குழப்பம் நடந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துக்குள்ளே இருக்கும். கண்ணு கண்ணா உன் பிள்ளை பேர் என்ன பேருப்பா?
ஸ்ரீஜித்து. ஸ்ரீஜித்து
எங்க இருக்கிறார்?
வீட்டில் தான் இருக்கு.
கல்யாணம் முடிச்சுட்டாரா?
முடிச்சாச்சு.
ஒழுங்கா இருக்காரா?
ஒரு குழந்தை இருக்கு.
ஒழுங்கா இருக்காருன்னா ஒரு குழந்தை இருக்குங்க. பியூட்டி பாப்பன்பா, ஒரு விஷயத்த சொல்லி விட்டுருவோம்.
வாதம் வாதம்.
பக்கத்துல வா கருப்பசாமி, இந்த உடம்ப கொஞ்சம் காட்டுப்பா.
இது ஒரு பக்கத்து பகுதியை பாதிக்காது, புரியுதா? ஏங்காம ஆகாது, தெளிவா இருக்கும், மெல்ல மெல்ல குணமாக்கி தந்துடுறேன். இந்த வாதத்துக்கு சாதாரண ஆயுர்வேதிக் மருத்துவமே சரியாக நடக்கும். ஜெயிச்சு கொடுக்கலாம். பிடிச்சிக்கலாம், நல்லா பிடிச்சிக்கலாம், வரலாம். கருப்பசாமி கருப்பசாமி ஆமா, அப்படியா? சரி, கரெக்ட் கரெக்ட். பெங்களூர் எல்லை, பெங்களூர். அன்பே அமுதே அருங்கனியே ஆனந்த வாழ்வே காண்போம் இனிமேலே. அன்பே அமுதே அருங்கனியே எண்ணமெல்லாம் இணைந்தே. அருமையான பாட்டு. எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்த மகன் நடக்கணும்னா நீ என்னடா வேலை பார்க்க?
ஆசிரியர் வேலை கரெக்ட்.
இவன் தச்சு தொழிலை பார்த்து வருகிறான். நீ என்னடா வேலை பார்க்க? இவன் தச்சு தொழில் பார்க்க, அவன் டச்சு தொழில் பார்க்கான். கட்டிக்காரன். இன்னொரு தடவை கால் வந்து வா. ஆ ஓகே. உன்னுடைய தகப்பனார போய் பார்த்தேன். ஒரு பக்கத்து கால் நரம்பு சம்பந்தமான வலி வேதனையால் பாதிக்கப்பட்டு கிடக்கிறாங்க. இப்போதைக்கு மூன்றாண்டு காலங்களாக தொழில் என்பது சும்மா ஊர்மைக்கே நடக்கே தவிர அது மூலமா எந்த பலனும் எந்த மிச்சமும் பெற முடியாத நிலைமை. இதற்காக ஒரு சில லோன்கள் ஏற்பாடு செய்யணுங்கிற ஒரு சிந்தனை எண்ணங்கள் அவங்க உள்ளத்துல இருக்கு. அந்த முயற்சிகள் இதுவரை கைகூடவில்லை. ஆனா இப்போ உனக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சு தனிய தொழிலை பார்த்து இவனை வாழ வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால சுமார் இரண்டு ஆண்டு காலங்கள் முயற்சி செய்து எதுவுமே நடக்கல. அப்படி நடக்காம போனதுக்கு வேற எதுவும் காரணம் இருக்குமா, அல்லது கிரக தடைகளா, ஜென்ம பாவமா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி அவங்க உள்ளத்துக்குள்ள இருந்து சில பூசாரிகள் நம்பூதிரிகளை எல்லாம் போய் பார்த்து பரிகாரங்களெல்லாம் பண்ணாங்க. ஆனா அதுக்கு எந்த வெற்றியும் கிடைக்கல. ஆனா இப்போ உனக்கு நல்ல காலம் வந்து மனக்கோலத்தை உருவாக்கி குடுன்னு உத்தரவாயிடுது. காலம் சொல்லலாம்.
அதே பெங்களூர் எல்லைக்குள்ள ஒரு அருமையான மெயின் ரோடு சிட்டில உனக்கு ஒரு ஒரு கடையும் போட்டு ஒரு பட்டறையை அமைச்சு அருமையான ஒரு கல்யாணத்தையும் நடத்தி ஜெகஜோதியா வாழ வச்சா போதுமா? ஆனந்தம். அதுக்கு பணமும் தாரேன், பொண்ணும் தாரேன். செல்வாக்கா இருப்ப. பத்து நாள்ல ஒரு விடை கிடைக்கலாம். ஆனந்தமா இருக்கும். விடனா கோழி விடல, விடை. அதே பெங்களூர் எல்லை என் சகோதரனுடைய வாழ்க்கை வீணா போயிடுது கருப்பசாமி, அதை சரியாக்கி கொடுன்னு ஒரு பெண்ணடியாள் கேட்கிறாள். சகோதரன் அண்ணனை பத்திக்காக வந்திருக்கியா? காலம்.